Welcome to my channel online Astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் 8072125687. Online Astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி.
அறிவாலயத்தை சார்ந்த VN தனகோடி ஐயா அவர்கள் இப்பொழுது அவரது ஜோதிட கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வார்.
அனைவருக்கும் வணக்கம். திரிசக்தி ஜோதிட அறக்கட்டளைக்கும் அதன் நிர்வாகி திரு வையாபுரி ஐயா அவர்களுக்கும் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு வந்திருக்கும் ஜோதிட ஜாம்பவான்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எனக்கு இந்த ஜோதிடத்தை சொல்லிக் கொடுத்த அனைத்து குருமார்களையும் வணங்கி, இந்த ஜோதிடத்தில் அதிசூட்சமங்கள் என்று சொல்லிக் கொடுத்த எனது ஆசான் திரு மந்தராச்சலம் ஐயா அவர்களுக்கு ஒரு பெரிய வணக்கத்தை சொல்லிக்கொண்டு என் உரையை தொடங்குகிறேன். இப்போது நம்ம திசைகளை பற்றி பேசுகிறோம். திசைகளை பற்றி பேசுகிறப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஒவ்வொரு திசைக்கும் ஒரு ஒரு இது சொன்னாலும் இப்போ நம்ம இப்போ ஒவ்வொன்றுக்கும் நாலாம் திசையாக நம் சனி திசை வந்துச்சுன்னா மாரக திசைன்னு சொல்கிறோம். அஞ்சாம் திசையாக செவ்வாய் திசை வந்தால் மாரக திசைன்னு சொல்கிறோம். ஆறாம் திசையாக குரு திசை வந்தால் மாரக திசைன்னு சொல்கிறோம். ஏழாம் திசையாக ராகு திசை வந்தால் மாரக திசைன்னு சொல்கிறோம். இந்த மாரக திசைகள் என்ன செய்யும் அப்படின்னு பார்க்குறப்போ பெருசாக ஒன்றும் செஞ்சு போகிறது இல்லை. இதுகளுக்கு எல்லாத்துக்குமே பரிகாரம்னு ஒன்று சொல்கிறோம். அந்த பரிகாரத்துப்படி போயிட்டு வந்துட்டு அவங்கவுங்க இந்த திசைகளை ஜெயிச்சுக்கிறாங்க. ஆனால் காலப்பகை திசை அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த காலப்பகை திசையை பார்த்தீங்கன்னா, இந்த காலப்பகை திசை எந்த நேரத்தில் யாருக்கு வருதோ அந்த நேரத்தில் அவங்க ஜாதகத்தில் எத்தனை அதிர்ஷ்டங்கள் இருந்தாலும் அது வேலை செய்யாது. இதை நம்ம ஜோதிடர்கள் ஜோதிடம் பார்க்கும்போது ரொம்ப கவனமாக பார்க்கணும். ஒவ்வொருத்தருக்கும் இந்த காலப்பகை திசையை பற்றி தெரிஞ்சிருக்கணும்.
காலப்பகை திசையை பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா சனி திசை எடுத்துக்கிட்டிங்கன்னா சனி திசை வந்து 2.5 வயசு வரைக்கும் காலப்பகை திசையாக வரும். இந்த சனி திசை என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறந்த குழந்தை, அதாவது நம்ம சனியில் பூசம் அனுசம் உத்தரட்டாதியில் பிறந்த குழந்தைகளுக்கு அவங்க வீட்டில் இந்த 2.5 வயசுக்குள்ளே அவங்களோட எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு டவுன் வந்தே தீரும். இதில் இன்னும் சொல்லப்போனால் ஒரு சில இடத்துல அப்பாவுக்கு மரணமே ஏற்படுது. இது வந்து ஒரு பெரிய ஒரு இது என்னென்னா, நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா சனியின் சாரத்தில் பிறந்த, சனியின் திசா புத்தி நடக்கும்போது பிறந்த குழந்தைகளுக்கு கண்டிப்பாக இந்த பிரச்சனைகள் வருது. நான் நிறையா இடத்துல கேட்டும் பார்த்துட்டேன், எல்லாருமே இதை ஆமான்னு ஒத்துக்கிறாங்க. அதனால் இந்த மாதிரி திசை புத்தி நடக்கிறப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்க வீட்டில் அப்பா அம்மா பிரிவு ஏற்படணும். பிரிவு ஏற்படணும்னா ஒரு வேலை விஷயமா போனோமா அங்கே இருக்கணும், பிரிஞ்சு இருக்கணும். இல்லைன்னா அந்த பிறந்த குழந்தைய அந்த 2.5 வயசு 3 வயசுக்கு அப்புறம்தான் திரும்ப இங்கே வீட்டுக்கு கூட்டிகிட்டே வரணும், அவங்கள அம்மா வீட்டிலே விட்டுறணும். இது மாதிரி பிரிவுகள் இருந்தால் மட்டும்தான் அதை சமாளிக்க முடியும். ஆனாலும் ஒரு டவுன் அவங்களுக்கு வந்து தான் தீருங்கிறது இந்த திசையோட கணிப்பு. அதாவது இந்த திசைக்கு நான் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 20-25 பேர்த்துட்டு இதை பற்றி நான் கேட்டேன், எல்லாருமே ஆமாங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த 3.5 வயசுக்கு அப்புறம் நமக்கு வந்து 11 வயசு வரைக்கும் ராகு திசை காலப்பகை திசையாக வரும். இந்த ராகு திசை காலப்பகை திசையாக வந்தால் என்ன பண்ணும்? ராகுங்கிறவர் நம்ம ஜாதகத்தில் வந்து ஒரு நல்ல இடத்துல நமக்கு நன்மை செய்யக்கூடிய இடத்துல இருந்துட்டார் அப்படின்னா ஓரளவுக்கு தப்பிச்சுக்கலாம். இல்லை அவர் பாதகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்தார் அப்படின்னா அந்த வயசில் இந்த ராகு திசை வந்துருச்சு, காலப்பகை திசையாக வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக இது அவங்க படிப்புகளையெல்லாம் பாதிக்கும். அதை ஒரு சில குழந்தைகள் பார்த்தீங்கன்னா நல்லா படிச்சுட்டு இருப்பாங்க, இந்த ராகு திசை முடிவு வரைக்கும் படிக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அருமையாக படிச்சுட்டு இருப்பாங்க. அந்த வயசு தான் 11 வயசு வரைக்கும் தான். அதுக்காக ராகு திசை முழுவதும் கிடையாது. அதே மாதிரி 11 வயசுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 18 வயசு வரைக்கும் சூரிய திசை காலப்பகை திசையாக வரும். இந்த சூரிய திசை காலப்பகை திசையாக வந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த அந்த குழந்தையை போட்டு நம்ம கஷ்டப்படுத்தக்கூடாது. படி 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 படினாலும் படிக்காது.
அதுக்கு என்ன பண்ணணும்னா சமாதானமாக போகணும். அந்த குழந்தைய அனுசரித்து போகணும். அந்த குழந்தைய அடிக்கிறது, படிக்கலன்னு சொல்லி மிரட்டுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் வச்சுக்கிட்டா அதில் பிரச்சனைகள் தான் வரும். ஏன்னா இந்த காலப்பகை திசை வர்றப்போ ஜாதகத்தில் இருக்கக்கூடிய எந்த யோகங்களும் வேலை செய்யாதுங்கிறதுனால தான் இந்த பிரச்சனை. இது பரிகாரமும் பண்ண முடியாது. இந்த காலப்பகை திசைக்கு பரிகாரமும் பண்ண முடியாது. ஏன்னா யோகங்களே வேலை செய்யாதுங்கிறப்ப பரிகாரம் பண்ணி எப்படி ஜெயிக்க முடியும்? அந்த நேரத்தில் மட்டும் நீங்கள் பார்த்துட்டு அவங்கள கவனமாக இருக்க சொல்லணும். அதே மாதிரி 18 வயசுலேருந்து 34 வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா சந்திர திசை காலப்பகை திசையாக வரும். இந்த சந்திர திசை காலப்பகை திசையாக வர்றப்போ அந்த குழந்தை படிக்கும். ஆனால் அந்த குழந்தைய வந்து அம்மா கிட்டேருந்து பிரிக்கணும்னா ஹாஸ்டலில் கொண்டு போய் விட்டுறணும், படிச்சுட்டு வான்னு சொல்லிட்டு. அதெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்துடணும் அந்த நேரத்தில். இல்லைன்னா அம்மாவை பாதிக்கும் இந்த சந்திர திசை. அதையும் கவனமாக பார்க்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 34 வயசுலேருந்து 52 வயசு வரைக்கும் சுக்கிர திசை காலப்பகை திசையாக வரும். இந்த சுக்கிர திசை காலப்பகை திசையாக வர்றப்ப பார்த்தீங்கன்னா என்ன பண்ணும் அப்படின்னாக்கா காதலில் கொண்டு போய் விடும். அதுவும் அவங்க எதிர்பார்க்காத அவங்க தகுதிக்கு தாழ்ந்த நிலையில் இருக்க காதலில் கொண்டு போய் விடும். அந்த நேரத்துல எல்லாம் இவங்களை உஷார்படுத்தணும். ஜோதிடம் பார்க்க வர்றாங்க அப்படின்னா இந்த மாதிரிலாம் இருக்குது, இதை வந்து நீங்கள் கவனித்து சொல்லுங்கள் அப்படின்னு எல்லாத்தையும் உஷார்படுத்துகிற மாதிரி ஜோதிடர்கள் பேசணும். அதே மாதிரி இந்த சுக்கிர திசை வர்றப்போ தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு பொருளாதாரத்திலையும் பிரச்சனை வரும். அந்த நேரத்துலையும் நம்ம எப்படி இருந்தால் இந்த பொருளாதாரத்தை சமாளிக்கலாங்கிறத யோசிக்கணும். இதை நம்ம தான் சொல்லணும். வர்ற ஜாதகம் பார்க்க வர்றவங்களுக்கு இந்த நேரத்தில் உங்களுக்கு பொருளாதார பிரச்சனை வரும், கவனமாக இருந்துக்குங்கன்னு நம்ம சொல்லணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த 52 வயசுலேருந்து 68 வயசு வரைக்கும் கேது திசை காலப்பக திசையாக வரும். அந்த வயசு நடக்கிறப்ப கேது வந்து உள்ளே உட்காந்துருவார். எதை செஞ்சாலும் தடுக்க தான் பார்ப்பார். அந்த குறிப்பிட்ட வயசு வரைக்குமாவது நீங்கள் அவங்கள வந்து கரெக்டாக இதே மாதிரி ஒவ்வொரு பாயிண்ட்டாக சொல்லணும். இந்த மாதிரி கேது திசை நடக்குது, இந்த நேரத்தில் புதுசாக எதையும் ஆரம்பிக்காதீங்க, ஆரம்பித்தா பிரச்சனை வரும், யார்கிட்டையும் போய் கூட்டு சேராதீங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம எடுத்து சொன்னால் மட்டும்தான் அவங்களுக்கு அது புரியும். அதே மாதிரி 68 வயசுலேருந்து 100 வயசு வரைக்கும் புதன் திசை காலப்பகை திசையாக வரும். இந்த புதன் திசை காலப்பகை திசையாக வர்றப்போ இப்போ வயசாயிருது. வயசானாலும் என்ன ஆகும், நம்ம புத்தி மழுங்கும். பாருங்கன்னா ஒரு சில பெரியவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த 68 வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நிலை இல்லாமல் இருப்பாங்க. எப்படி சொல்கிறதுனாக்கா தான் என்ன செய்கிறோங்கிறதே அவங்களுக்கு தெரியாமல் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற ஜோதிடர்கள் சொல்லணும், இந்த ஜாதகம் இப்படி இருக்குது, அவர் இப்படி தான் இருப்பார், அவரை நீங்கள் பத்திரமா பார்த்துக்குங்கன்னு வரவங்களுக்கு சொல்கிற மாதிரி நாம் ரெடியாக இருக்கணும், கன்வின்ஸ் பண்ணுற மாதிரி ரெடியாக இருக்கணும். இந்த காலப்பகை திசை மட்டும் குறிப்பாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஏகப்பட்ட விஷயங்களை அவங்களுக்கு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலப்பகை திசை எப்பப்பெல்லாம் வேலை செய்யும் அப்படின்னா, நீங்களுக்கு வேறு எந்த திசை நடந்தாலும் சரி, அந்த வயசில் அந்த புத்தி வரும் பார்த்தீங்களா? அந்த காலப்பகை திசை வராமல் அந்த திசையோட புத்தி வரும். நல்லா போயிட்டு இருக்கிறது கூட அந்த புத்தி முடிகிற வரைக்கும் கஷ்டத்தை கொடுக்கும். அதையும் சொல்லணும். ஏன்னா திசா புத்தின்னு பார்க்குறப்போ இப்போ 52 வயசுலேருந்து 68 வயசு வரைக்கும் நமக்கு ஒரு திசை வந்து காலப்பகை திசையாக வருது அப்படின்னா, அதே புத்தி மற்ற நேரத்தில் அதே வயசில் வரல, அந்த நேரத்தில் அந்த திசை வரல, காலப்பகை திசை வரல, ஆனால் அந்த புத்தி வரும். அந்த நேரத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா கஷ்டத்தை கொடுத்துரும். அந்த புத்தி முடிய வரைக்கும் கஷ்டத்தை கொடுத்துட்டு போயிடும். கரெக்டாக அந்த நேரத்தை கரெக்டாக நம்ம வந்து கணிச்சு சொல்லணும். அந்த புத்தியும் வேலை செய்யும் காலப்பகையாக, அதையும் கவனித்து தான் செய்யணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐயா பேசினப்ப திருமணத்துக்கு வந்து எப்படி பண்ணுறதுங்கிறது சொன்னார். இந்த திருமணத்துக்கு நாள் குறிக்கிறப்போ பார்த்தீங்கன்னா நாடி முறைப்படி திருமணம் என்னைக்கு நாள் குறிக்கிறாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறாங்க, நம்ம ஜோதிடர்கிட்ட வந்தால் எங்கள் ஒரு 4-5 முகூர்த்தத்தை எழுதி கொடுங்க, கல்யாண மண்டபமே கிடைக்க மாட்டேங்குதுன்னு நம்ம பஞ்சாங்கத்தில் இருக்கிறதெல்லாம் எழுதி கொடுத்துட்றோம். அப்படி செய்யக்கூடாது. இது நாடி முறைப்படி பார்த்தீங்கன்னா என்னைக்கு முகூர்த்தம் குறிக்கிறீங்களோ அந்த அன்னைக்கு கோச்சார சந்திரன் பொண்ணு ஜாதகத்திலேயோ மாப்பிள்ளை ஜாதகத்திலேயோ இருக்க ராகு கேதுக்களை தொடக்கூடாது. அந்த மாதிரி நேரத்தில் தான் நீங்கள் முகூர்த்தம் குறித்து கொடுக்கணும். அப்படி மீறி குறித்தா அந்த கல்யாணத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை கண்டிப்பாக வந்தே தீரும். ஒரு சில கல்யாணத்துலலாம் பார்த்தீங்கன்னா பொண்ணு முதல் நாள் ஓடி போச்சு அப்படிங்கிற பிரச்சனை வர்றது, இதெல்லாம் வந்து இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் குறித்து கொடுக்கறதுனால தான். இதை ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். இந்த முகூர்த்தம் குறிக்கிற நாள் மட்டும் ரொம்ப ரொம்ப கவனமாக குறிக்கணும். நிறைய ஐயா சொன்ன மாதிரி அந்த கணக்கும் போடணும், நான் சொன்ன மாதிரி இதையும் பார்க்கணும். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான சமாச்சாரங்க. அதோட இன்னும் என்னென்னா, அந்த நம்ம இன்னும் கவனமாக பார்க்கணுன்னா, அது என்னைக்கு முகூர்த்தம் குறிக்கிறோமோ அன்னைக்கு கோச்சாரத்தில் கூட சந்திரன் போய் ராகு கேதுகளை தொடாமல் இருக்கணும். இதெல்லாம் ரொம்ப அதிசூட்சமங்கள். இது நிறையா பேர் இதை ஃபாலோ பண்ணுறதில்லை, ஆனால் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன். இது ரொம்ப முக்கியமான சமாச்சாரங்க. அதே மாதிரி நம்ம போர் போட போகிறோம், நம்ம சொல்கிறோம் போர் போடுறதுக்கு நாள் குறித்து கொடுங்கன்னு ஜோசியர்கிட்ட வராங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், நம்ம சொல்கிறது கரெக்டாக குறித்து கொடுக்கணும். எப்படி குறித்து கொடுக்கணும்னா, சந்திரன், சுக்கிரன், ராகு இவங்க 3 பேரும் சேர்ற நேரத்தில் போர் போட்டால் கண்டிப்பாக அந்த இடத்துல தண்ணி கிடைக்கும். நான் நிறையா பேர்த்துக்கு சொல்லியிருக்கேன், வந்திருக்கு.
இது எப்படி சந்திரன், சுக்கிரன், ராகு 3 பேர் எப்படி சேருவாங்க? சந்திரனும் சுக்கிரனும் நீர் கிரகம், ராகுங்கிறது ஒரு நீண்ட பைப். இப்போது இதை நம்ம என்ன எடுத்துக்கணும்? திங்கட்கிழமை சுக்கிரனோட நட்சத்திரம் ராகு காலம், இல்லை திங்கட்கிழமை ராகுவோட நட்சத்திரம் சுக்கிர ஓரை. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமைனா சுக்கிரன் வந்துடுறார் அங்கே. அப்போ சந்திரனோட நட்சத்திரம் ராகு காலம், இல்லை சந்திரனோ வெள்ளிக்கிழமை ராகுவோட நட்சத்திரம் சந்திர ஓரை. இந்த நேரங்களில் நீங்கள் வந்து போர் போடுறதுக்கு நீர் நேரம் குறித்து கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக தண்ணி வரும். இதையும் நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து சும்மா சின்ன சின்ன டிப்ஸ் தான். நமக்கு நிறைய இதில் வந்து பலன் கிடைக்கிது, அதையும் ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் ஒரு சிலர் சொல்லுவாங்க, ஒரு இடத்துக்கு போகிறோம், போகிற இடத்துல திடீர்னு சண்டையாயிருதுன்னு சொல்லுவாங்க. அது ஏன்? இப்போ நம்ம போயிட்டுருக்கோம், நல்லா தான் பேசிகிட்டு இருக்கோம், திடீர்னு பார்த்தீங்கன்னா அடுத்து மணியில் ஓரை சேஞ்ச் ஆகும். அந்த சேஞ்ச் ஆகிற ஓரை யாருக்காவது வேதகனா வந்துருச்சு அப்படின்னா பேசிகிட்டு இருக்க பேசிகிட்டு இருக்க அது அப்படியே சண்டையாக மாறிடும். ஆனால் ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு மீட்டிங் போகிறோம், அங்கே போய் பேசுகிறோன்னா கூட அது வந்து புறப்படுற நேரம் கரெக்டாக பார்த்து போகணும். நமக்கு சாதகமான ஓரையை குறித்து கொடுக்கணும். அது கண்டிப்பாக இப்போ வந்து பொண்ணு பார்க்க போகிறோம், மாப்பிள்ளை பார்க்க போகிறோம் கூட இதை கரெக்டாக பார்த்து கொடுக்கணும். அங்கே போய் எந்த ஓரை டைம் மட்டும் நல்ல நேரம் இதுன்னு குறிக்கிறத விட அது கூட அந்த ஹோரையும் பார்த்துக்கணும். இந்த பொண்ணு பார்க்க போகிறோமா, அப்போ இந்த மாப்பிள்ளைக்கு என்ன ஹோரை போனால் நல்லாயிருக்கும், அந்த ஹோரையில் அந்த வீட்டுக்கு போயிடணும், பொண்ணு பார்க்குற வீட்டுக்கு. ஏன்னா இதில் மெயின் சூட்சமமே அதுதாங்க. எங்களுக்கு வந்து மந்திராச்சலம் ஐயா சொல்லி கொடுத்தது ரொம்ப பயனுள்ள சமாச்சாரங்கள். நான் பாசகன், வேதகன், போதகன், காரகன்னு 4 பாசகாதிபதிகள்னு ஒரு வகுப்பெடுத்தார் எங்களுக்கு. நான் சொல்கிறது ஒரு 4 வருஷத்துக்கு முன்னால் படித்தது அவர்கிட்ட நான். அதெல்லாம் ரொம்ப பக்காவாக வேலை செய்துக்க. நமக்கு யார் இப்போ ஒவ்வொருத்தருக்கும் இப்போ செவ்வாய் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த இடத்துல புதன் வேதகனாக வருவார், புதனுக்கு செவ்வாய் வேதகனாக வருவார். இது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் பார்க்கணும். சுக்கிரனுக்கு சனி வேதகனாக வருவார். இதெல்லாம் பார்க்கணும். ஆனால் சனிக்கு சுக்கிரன் வேதகனாக வரமாட்டார், அவர் பாசகனாக வருவார். அந்த மாதிரி நேரங்கள் குறிக்கிறப்போ இந்த நேரத்தையெல்லாம் பார்த்து குறிக்கணும். இப்போ ஒருத்தர் போகிறாங்க, ஒரு விசேஷத்துக்கு போகிறாங்க, அங்கே போய் சேர்றப்போ எந்த ஓரையில் போய் சேருவாங்க, அப்படிங்கிறப்போ அங்கே போய் பொண்ணு பார்க்குற நேரத்தில் இந்த கிரகம் இப்போ செவ்வாய் கிரகத்தை இப்போ அவங்களுக்கு வேதகனாக வருது, அந்த செவ்வாய் ஓர நேரத்தில் போய் சேர்றாங்களா? அது போகக்கூடாது, போக விடக்கூடாது. அந்த மாப்பிள்ளை போய் பொண்ணு பார்க்க போகிறேன்னா அந்த மாப்பிள்ளைக்கு அந்த ஓரை பார்க்கணும். நீங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் இது ரொம்ப அதே மாதிரி திருமணத்தில் கூட இது கரெக்டாக பார்க்கணும். ஒரு ஜாதக பொருத்தம் பார்க்குறீங்க அப்படின்னா, அதாவது மேச ராசிக்கும் விருச்சிக ராசிக்கும் மிதுன ராசிக்காரரையும் கன்னி ராசிக்காரரையும் சேர்த்தக்கூடாது. என்னதான் பொருத்தம் இருந்தாலும் இது ஒருத்தருக்கு ஒருத்தர் வேதகன். கண்டிப்பாக அந்த ரெண்டு பேரும் 99% பிரிஞ்சிருவாங்க. இல்லையா வீட்டுக்குள்ளே எப்பவுமே பிரச்சனைகள் தான் இருக்கும். ஏன்னா செவ்வாய்க்கு புதன் வேதகன், புதனுக்கு செவ்வாய் வேதகன். அதனால் மேச விருச்சகத்தையும் மிதுன கன்னியையும் சேர்த்தவே கூடாது. இதில் இன்னும் கூட இன்னொன்று சொல்லணும்னா, தொழிலை பற்றி பேசுகிறப்ப கூட பார்த்தீங்கன்னா கன்னி மிதுன ராசிக்காரருக்கு 11ஆம் இடமா மேசம் வரும். இவங்க தொழில் பண்ணாங்கன்னா லாபமே வராது. தொழில் பண்ணுவாங்க, வரவுக்கும் செலவுக்கும் தான் சரியாக இருக்குமோ ஒழிய இவங்க சம்பாரிச்சிட்டாங்கன்னு சொல்ல முடியாது. அதை கூட கவனிச்சுக்கணும் நீங்கள். ஒவ்வொரு இடத்துலையும் தொழிலை பற்றி பேசுகிறப்பவும் சரி, திருமணம் பற்றி பேசுகிறப்பவும் சரி, ஒரு காரியத்துக்கு நம்ம போகிறோம் அப்படிங்கிறப்பவும் சரி, இது எல்லாம் பலன் பார்க்கணும். ஹோரைகள் எப்படி இருக்குது? ஏன்னா ஓரா சாஸ்திரம்னே ஒரு நமக்கு ஒரு சப்ஜெக்ட் இருக்குது. ஆனால் இந்த ஹோரைகள் வந்து எந்த கிரகத்துக்கு எது வேதகனாக வருது, அங்கே போய் சேர்றப்போ அந்த நேரத்தில் போய் சேரலாமா அப்படிங்கிறத நீங்கள் க்ளீனாக பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம சொல்கிற எல்லாமே ஜெயிக்கும். அந்த ஜோசியர்கிட்ட போனால் கரெக்டாக சொல்கிறாருப்பா அப்படிங்கிறத நம்ம க்ளீனாக சொல்லலாம். இந்த நேரம் குறிக்கிறது தான் நமக்கு ரொம்ப முக்கியம். நிறையா பேர் வர்றதே பார்த்தீங்கன்னா பொண்ணு பார்க்க எத்தனை மணிக்கு போகலாம், மாப்பிள்ளை பார்க்க எத்தனை மணிக்கு போகலாம், இல்லை ஒரு தொழில் ஆரம்பிக்கிறது எந்த நேரத்தில் ஆரம்பிக்கலான்னு வராங்க. நம்ம பார்த்து கேலண்டரில் இருக்கிற நல்ல நேரங்களை மட்டும் பார்த்தா பத்தாது. அந்த நேரத்தில் இவங்களுக்கு சாதகமான ஹோரைகள் இருக்கா அப்படிங்கிறதையும் கவனித்து நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா அற்புதமான நம்ம பலன்களை உங்களுக்கு கிடைக்கும். இதையெல்லாம் நம்ம சரியாக கவனிக்கணும்னு சொல்லிட்டு பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். என் பெயர் பள்ளிப்பாளையம் தனக்கோடி. ஃபோன் நம்பர் 93 64 11 12 94. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
இதுவரை சிறப்பாக உரையாற்றிய தனகோடி ஐயா அவர்களுக்கு ஆநிலை பாலகிருஷ்ணன் அவர்களும் ரவி ஜெயக்குமார் அவர்களும் சிறப்பு செய்வார்கள்.
திருச்சி ரங்கநாச்சியார் அறக்கட்டளையின் தலைவர் சக்தி சுவாமிஜி அவர்கள் பொன்னாடை போட்டு கௌரவம் செய்வார்கள்.